இப்ப இப்படி ஒரு traffic inch by inch move ஆச்சு. ஸோ சுற்றுலாவை நல்ல வளர்ச்சி அடையணும்னா நம்மளுடைய டாக்டர் எல் முருகன் சாரால மட்டும்தான் முடியும். கண்டிப்பா முடியுமா முடியாதா? ஜனங்களே சொல்லுங்க. நமது சின்னம் தாமரை சின்னம். எவ்வளவு, அதாவது எவ்வளவு வளர்ச்சி அடையலாம். ஐடி வந்திருக்கலாம், மருத்துவமனை வந்திருக்கலாம். நேத்து கோத்தகிரியில இருந்து வரும்போது ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவரை பார்த்தேன். என்ன சார் ஆம்புலன்ஸ் போயிட்டு இருக்குன்னா, இங்க வந்து எமர்ஜென்சிக்கு இங்க ஹாஸ்பிட்டல் இல்ல சார் மேடம், கோயம்புத்தூர் தான் போகணும். கோயம்புத்தூர் போறதுக்குள்ள என்ன ஆகும் அந்த பேஷண்ட்? ஆனா நம்மளுடைய முருகன்ஜி ஹெலிகாப்டர் ஆம்புலன்ஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்காரு. ஆனா உங்களுடைய கண்டிப்பா நீங்க வெற்றி அடைவீங்க, எனக்கு தெரியும். நீங்க அவருக்கு ஓட்டு போட்டு ஜெயிச்சு வைப்பீங்களா இல்லையா? ஜெயிக்க வைப்பீங்கல்ல?
Vivo V thirty series. Be the pro.
Bajaj finance வசதி உண்டு. A shop where your shopping never ends.
இல்ல இப்போ ஒண்ணுமே இல்ல, கோத்தகிரியில இருந்து தான் நான் வந்தேன். ஒரு மணி நேரம் வர்றதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆச்சு. ஊட்டி ஊட்டியா தான் இருக்கு தவிர வளர்ச்சி இல்ல. ஆனா பாப்புலேஷன் ஜாஸ்தி ஆகி போச்சு. நீங்க பாத்தீங்க அன்னைக்கு ஷூட்டிங் டைம்ல எவ்வளவு ப்ரொடக்ஷன் மேனேஜர்ஸ் வேலை செஞ்சாங்க. இப்ப இல்ல ஷூட்டிங். அன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல சிரஞ்சீவி சார் வேலை செய்வாங்க, ஒரு இடத்துல கமலஹாசன் சார் ஒரு இடத்துல செய்வாங்க, ஒரு இடத்துல ரஜினி சார் செய்வாங்க, ஒரு இடத்துல பாலகிருஷ்ணன், ஒரு இடத்துல மோகன்லால். அப்படி நடக்கிற இடத்த இப்ப வந்து ஷூட்டிங்கே இல்லாம இருக்குன்னா இது வந்து ஒரு சின்ன கோடம்பாக்கம் ஒரு ஏவிஎம் ஸ்டுடியோ சொல்ல அந்த மாதிரி இருந்த ஊட்டி இப்போ வளர்ச்சி இல்லைன்னா அதுக்கு கண்டிப்பா வளர்ச்சி எல் முருகன்ஜியால மட்டும்தான் முடியும், வேற யாராலையும் முடிய முடியாது. ஏன்னா அவர் தான் நேரா மோக மோடிஜி கிட்ட போய் பேசலாம். இப்போ உங்ககிட்ட நேரா பேசுறதுக்கும் சுத்தி வ- வளர்ச்சி பேசுறதுக்கு டிஃபரன்ஸ் இருக்குல்ல. சோ மோடிஜிட்ட நேரா பேசினா கண்டிப்பா இப்போ மருத்துவமனை இங்க திறந்திருக்கு, யார் வந்து திறந்தா? மோடிஜி தான் வந்து திறந்தா. சோ நிறைய விஷயங்கள் செய்யணும்னு ஆசைப்பட்டிருக்காரு. எமர்ஜென்சி ஆம்புலன்ஸ், அதாவது எலி ஹெலிகாப்டர் ஆம்புலன்ஸ் ஒண்ணு பண்ண போறாரு. ஏன்னா இங்க இருந்து எமர்ஜென்சி, ஐ மீன் உடம்பு சரியில்லைன்னா இமீடியட்டா கோயம்புத்தூர் வரைக்கும் டிராவல் பண்ண என்ன நடக்கும், கஷ்டம் இல்ல. சோ அது ஒரு ஆரம்பிச்சிருக்காரு, நல்ல விஷயங்கள் ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கு நான் உறுதுணையா இருக்கேன்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷம்.
வாக்களிப்பது நமது பொறுப்பும் உரிமையும் ஆகும். சமூக நலன் கருதி உங்கள் ragamtv.